Maran Veera serial promo பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம பிருந்தா வந்து லாரியில் இருக்கிற விஷயத்த வந்து சிசிடிவி கேமரா மூலம் நம்ம மாறனும் வீராவும் கண்டுபிடிச்சிடுறாங்க. அதே போல் பிருந்தாவும் இந்த வேலை பார்த்தது கண்மணி தான்ங்கிற விஷயத்த நம்ம வீராவும் கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனால் மாறன் கிட்ட சொல்லாமல் விட்டுட்டு பிருந்தாவை எப்படியாச்சும் காப்பாத்து அப்படின்னதும் அந்த லாரியை வந்து ஃபாலோ பண்ணிட்டு பைக்ல கிளம்பிடுறாங்க நம்ம மாறன். இங்க பார்த்தோம்னா நம்ம கண்மணி என்ன பண்றாங்கன்னா அந்த அடியாட்களுக்கு ஃபோன் போட்டு அந்த மாறன் உங்களை தான் ஃபாலோ பண்ணிட்டு வாரான், நீங்க என்ன வேணும்னாலும் பண்ணுங்க, ஆனா அந்த மாறன் பிருந்தா ரெண்டு பேரும் மண்டபத்து பக்கமே வரக்கூடாது அப்படின்னதும் உடனே அவங்களும் சரின்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா விஜி வந்து பிருந்தாவை காணும், நான் தானே அவளுக்கு தோழிப்பேன், வாங்க வள்ளிமா பார்க்கலாம் அப்படின்னு ஏற்றி விட்டுட்டு ரெண்டு பேரும் கிளம்பி நேராக பிருந்தா இருக்கிற ரூமுக்கு வராங்க. ஆனால் நம்ம Veera கதவை சாத்திட்டு உள்ள பிருந்தா ரெடி ஆயிட்டு இருக்கா, வள்ளிமா நானே அவளை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு அவங்கள கட்டாயப்படுத்தி அங்கிருந்து அனுப்பி வச்சதும் விஜி வள்ளியை ஏற்றி விடுறாங்க. எனக்கு என்னமோ வீராக்கா ஏதோ மறைக்கிற மாதிரி இருக்கு, உண்மையிலேயே பிருந்தாக்கா இங்க இருக்க வாய்ப்பே இல்லை சித்தி அப்படின்னும் போதோ இதெல்லாம் சரிப்பட்டு வராது, ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறதுக்கு தான் Veera இப்படி பண்றா, நான் போய் அவங்க அம்மா கிட்ட சொல்றேன் அப்படின்னுட்டு நேராக வள்ளி மண்டபத்துக்கு கீழே வராங்க. அங்கே பார்த்தோன்னா பொண்ணை ரெடி பண்ணி அழைச்சிட்டு வாங்க அப்படின்னதும் இந்த பக்கம் ஏங்க உங்கள் பொண்ணு பிருந்தாவை காட்டவே மாட்டேங்கிறா, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, உண்மையிலேயே உங்கள் பொண்ணுக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் தானே, மண்டபத்தில் தானே இருக்கா அப்படின்னதும் என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, சரி வாங்க பார்க்கலாம் அப்படின்னுட்டு Veera பிருந்தாங்க அப்படின்னு கத்தினதும் ஆமா உள்ளதாமா அவ ரெடி ஆயிட்டு இருக்கா, கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோ அப்படின்னதும் இங்கே பாருடி நான் உன்னை நம்ப மாட்டேன், ஒழுங்கு மரியாதையா பிருந்தாவை வர சொல்லு அப்படின்னுட்டு உடனே கதவை திறக்கிறாங்க. ஆனால் Veera வந்து பயந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, பிருந்தா இல்லைன்னு சொன்னா நாம தான் கார்த்திக்கு வந்து பொண்டாட்டி ஆகுவோம் அப்படின்னு. அங்க பார்த்தோம்னா பிருந்தா வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இதை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. என்னடா ரூம்ல வந்து பொண்ணு இல்லைன்னு சொன்னாங்க, பிருந்தா என்னன்னா இங்க ரெடி ஆயிட்டு இருக்கா அப்படின்னு. பிருந்தா நீ இங்க தான் இருக்கியா, இவ்வளோ நேரமா வள்ளியம்மா கூப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க, நீ ஒரு வார்த்தை கூட பேசாம இருந்திருக்க, சாரிம்மா நான் ரெஸ்ட் ரூம்ல இருந்தேன், அதாம்மா வீராக்கா என்ன ரெடி பண்ணிட்டு இருந்தா அப்படின்னதும் Veera ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம மாறன் Veera கண்ணு முன்னாடி நிற்கிறாங்க. இதை பார்த்து கண்மணியை செம்ம டென்ஷன் ஆகுறாங்க, எப்படி இதெல்லாம் நடந்துக்கும் அப்படின்னு.
இங்கே பார்த்தோம்னா சரி Veera நல்லபடியாக பிருந்தாவை ரெடி பண்ணிட்டு கொண்டு வா, அங்கே நல்ல நேரம் முடிய போகுதுன்னு ஐயர் கூப்பிட்டுட்டு இருக்காரு அப்படின்னதும் சரிம்மா நீங்கள் போங்க அப்படிங்கிறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம வள்ளி வந்து Veera உண்மையே சொல்லு, எவ்வளோ நேரமாக பிருந்தா ரூமில் தான் இருந்தாளா? ஐயோ வள்ளிமா, இதில் எதுக்கு வள்ளிமா நான் அவங்கக்கிட்டே போய் சொல்ல போகிறேன், அவள் ரெஸ்ட் ரூமில் இருந்தா, அதான் டைம் வேற போயிடுச்சுல்ல, அதான் நான் உங்களை எதுக்கு சிரமப்படுத்தணும்னு கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னேன், மற்றபடி பிருந்தா ரூமில் தான் இருந்தா வள்ளிமா அப்படின்னதும் சரி Veera மன்னிச்சிடுமா, எனக்கும் நீ எப்படி நடந்துக்கிற விதத்தை பார்த்து சந்தேகம் வந்துடுச்சு, அதனால தான் கேட்டேன் அப்படின்னதும் அதெல்லாம் இருக்கட்டும் வள்ளிமா, நீங்கள் கீழே வந்திருக்கிறவங்கள போய் கவனிங்க, நான் பிருந்தாவை ரெடி பண்ணிட்டு வரேன் அப்படின்னதும் வள்ளியும் சரின்னுட்டு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் கண்மணி வந்து செம்ம டென்ஷனில் இருக்காங்க. ச்சே எப்படி பிருந்தா வந்தா அப்படின்னு உடனே Veera என்ன பண்ணுறாங்கன்னா மாறன்கிட்ட வந்து நான் பயந்தே போயிட்டேன், ஆமாம் ரெண்டு பேரும் எப்படி வந்தீங்க அப்படின்னும் போது சின்னதாக ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி காமிப்பாங்க. அப்போது அந்த லாரி வந்திருக்கும், பைக்கை வந்து லாரிக்கு முன்னாடி கொண்டு நிப்பாட்டியிருப்பாங்க மாறன். அப்போ அதில் இருந்த ரவுடிங்க நம்ம மாறனை தாக்கலான்னு வரும்போது எல்லாரையும் அடித்து துவம்சம் பண்ணிட்டு பிருந்தாவை காப்பாற்றிட்டு பின்வாசல் வழியாக வந்திருப்பாங்க நம்ம மாறனும் பிருந்தாவும். ஸோ இந்த பக்கம் நம்ம பிருந்தா வந்து அக்கா மாற மாமாவுக்கு ரொம்ப அடிபட்டுருச்சுக்கா, அவர் அதெல்லாம் மறைச்சிட்டு இருக்காரு அப்படின்னதும் இதை பார்த்து Veera ரொம்ப அதிர்ச்சி ஆகி, டேய் மருந்து போடலாம் வாடா, இங்கே பாரு அடிப்பட்ட விஷயம் யாருக்கும் தெரிய வேணாம், தெரிஞ்சா கல்யாணமே நின்று போயிடும் அப்படின்னதும் மாறா எங்கள் குடும்பத்தால் உனக்கு எவ்வளோ கஷ்டம்டா, ஆமா அக்கா பாவம் அக்கா மாமா ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படின்னு பிருந்தாவும் மாறனை விட்டு கொடுக்காம பேசினதும் ஏய் அதெல்லாம் இருக்கட்டும், இங்கே பாரு பிருந்தா உன் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், இந்த கல்யாணத்தை நிறுத்தணுங்கிறதுக்காக நிறைய பேர் திட்டம் போடுறாங்க, அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோ அப்படின்னதும் சரி மாமா அப்படின்னு பிருந்தா வந்து பேசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா Veera செம்ம காண்டில் கண்மணியை கிட்ட போய் கண்மணியை அடிக்கலான்னு போகிறாங்க. சி உன்னை அடிக்கிறது எனக்கு அசிங்கமாக இருக்குடி, ஏய் நீ எல்லாம் ஒரு அக்காவாடி, சொந்த தங்கச்சியை தூக்க பார்க்குற அப்படின்னா உனக்கு உன்னோட பிடிவாதம் தான் முக்கியம் இல்லை, சி உன்னை அக்கான்னு சொல்கிறதுக்கே அசிங்கமாக இருக்குது அப்படின்னதும் இங்கே பாரு நீ என்ன என்ன கேவலமாக வேணாலும் திட்டிக்கோ, இப்போவும் சொல்கிறேன் கடைசி நொடி வரைக்கும் நான் இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக எந்த எல்லைக்கும் வேணும்னாலும் போவேன் Veera, இதனால என் வாழ்க்கை பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்னும் போதும் நீ எல்லாம் திருந்துற ஜென்மமே இல்லடி, இப்போ இருந்து சொல்கிற நல்லா கேட்டுக்கோ, என்னோட எதிரினா அது நீ மட்டும் தாண்டி, உன் கண்ணு முன்னாடி இந்த கல்யாணத்தை நடத்தி காமிக்கல, என் பேரு Veera இல்லை அப்படின்னு சவால் விட்டுட்டு Veera அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் விஜய் வந்து செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. எப்படி இந்த பிருந்தா வந்தா, தூக்கினது நம்ம ஆக்களும் தானே, என்ன ஆச்சு இடையில என்ன நடந்திருக்கோ அப்படின்னு விஜய் ஒரு பக்கம் செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. ஸோ கடைசி கட்டத்தில் விஜய் வந்து மணப்பொண்ணா வந்து கொண்டு வரத்துக்கும் விஜய் திட்டம் போடுவாங்க. வாங்க.